மாதிரி. இப்போ நாளைக்கு என்ன யார் எடுக்கணும், எப்படி எடுப்பாங்க? சிவன்மூர்த்தி நிறைய பேர் இருக்கு, சிவன்மூர்த்தி பேர் இருக்காரு, முருகனுக்கு பேர் நிறைய பேர் இருக்கும், முருகன் பேர் நிறையா இருக்கும், ராபர்ட் பேர் நிறைய இருக்கும், முகமது ரவி நிறையா இருக்கும், டேவிட் நிறையா இருக்கும். எப்படி ஆவி எடுக்கிறது? அது அட்ரஸ் அதுக்காகத்தான். ராபர்ட்டுங்கிற பேர் பல ஜாதியில் இருப்பாங்க. தேவேந்திர வேளாளர், முக்குலத்தோர், நாடார், பிள்ளை மாதிரி பல ஜாதி இருப்பாங்க. ஐடென்டிஃபிகேஷன் இந்த நாட்டில், இந்த மாநிலத்தில், இந்த மாவட்டத்தில், இந்த வட்டத்தில், இந்த ஊர்ல, இந்த ஜாதியில் உள்ள, இந்த மதத்தில் உள்ள, இந்த ஜாதியில் உள்ள இன்னாருக்கு பிறந்த மகன் ஆவியை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றதுக்காகத்தான் இந்த பிரிவு முகவரி நான் கொடுத்தது. சரிங்களா? அது ஏற்றத்தாழ்வும் கிடையாது. கடவுள் படைத்து அனுப்பும் போது அனுப்புறாரு. இந்த குலத்தோடு பிறக்கணும், இந்த குடும்பத்தில் பிறக்கணும், இந்த மாவட்டத்தில் பிறக்கணும், இந்த ஊர்ல பிறக்கணும், நாட்டில் பிறக்கணும் பிரிச்சு அனுப்புறாரு. அங்கே மேல அனுப்புறாரு. ஆவி எடுக்கும் சொல்லணுமா இல்லையா? எடுக்கும் சொல்லணுமா இல்லையா?